ஏங்க எங்க அம்மா வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆச்சு. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
சரி சின்ன பொண்ணு, நீ போறதுன்னா போயிட்டு வா போ. எதுக்கும் எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு.
ம் அதானே சொல்லலையேன்னு பார்த்தேன்.
சரி கோவப்படாத, எங்க அம்மா புலம்பிட்டு இருப்பா. நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டுனா வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல மாட்டா.
ம் சரி சரி.
அம்மா வீட்டுக்கு போறாளா? போயிட்டா ரெண்டு நாள் வேலையெல்லாம் யார் பாத்துக்கிறது? வாரா வாரா, நம்ம ஒரு ஆக்டிங்க போட்டுருவோம். எம்மா எப்பா ஐயா ஐயா ஐயோ ம் வர வர. எம்மா எப்பா ஐயா ஐயா கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு போகுதே, ஐயோ வலிக்குதே.
இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்துச்சு, இப்போ என்ன உப்பாரி வச்சுட்டு இருக்கு? எத்தே உங்களுக்கு என்னாச்சு? எழுதுங்க. என்னாச்சு ஏன் அழுத்திட்டு உட்காந்துருக்கீங்க?
மருமவளே, நீ என்ன பாத்திரம் கழுவ சொன்னல, அதான் என் கை கோணிக்கிட்டு போயிடுச்சு, என் காலே இழுத்துக்கிட்டு போயிடுச்சு, என் கை காலெல்லாம் வலிக்குது. என்ன மருமவளே எதை சொல்ல வந்த, நீ சொல்லு.
அத்தே அதுக்கு அடுத்து விடுங்க. உங்க கையை காலையும் சரி பண்றது என்னோட பொறுப்பு. உங்களுக்கு ஊசியும் இல்லாம வலியும் இல்லாம நான் உங்களுக்கு குணப்படுத்துற பாருங்க.
என்ன மருமவளே சொல்லுற? ஆமா மருமவளே, ஆமா இந்த கை தான், நான் என்ன பொய்யா சொல்றேன்?
அத்தே இந்த இடத்துக்கால் தான் நவுத்த முடியல.
ஆமா மருமவளே, இந்த கால் தான் ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டு போகுது. நம்பிட்டா. எம்மா ஐயோ வலி தாங்க முடியலையே.
எப்பா பாப்பா நடிப்பில் நம்மளே மிஞ்சிரும் போல இருக்கே. எத்தே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எதுக்கு மருமவளே ஆசீர்வாதம்? எங்கன்னா ஊருக்கு போறியா? அம்மா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு.
உங்களை இப்படி போட்டுட்டு நான் எப்படி எங்க அம்மா வீட்டுக்கு போவேன் அத்தே? உங்களை சரியாக்காம நான் எங்கேயும் போக மாட்டேன். சீக்கிரமா ஆசீர்வாதத்தை போடுங்க. உங்க ஆசீர்வாதத்துல தான் நான் ட்ரீட்மெண்ட்டை டக்கு டக்குன்னு ஆரம்பிக்க முடியும்.
என்னால தான் வலது கை நவுத்த முடியலையே, நான் எப்படி ஆசீர்வாதம் பண்ண முடியும்?
அத்தே வலது கைனா வலது கை, உங்க இடது கையில ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்படி இடது கையில ஆசீர்வாதம் பண்ண முடியல உங்களை வலது கால் நல்லா தானே இருக்குது, அதுல தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தே.
இடது கை என்னால தூக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. வலது கால் நல்லா தான் இருக்குது, அதுல நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் போடுறேன். கீழே குனி.
கிழவிக்கு எவ்வளவு திமிரு, காலால ஆசீர்வாதம் போடுதான், காலால போடட்டும் போடட்டும்.
ஆசீர்வாதம் தானே போட்டுறேன்.
ஆ எம்மா என்ன அத்தை இப்படி எட்டி வச்சிட்டீங்க?
இல்ல மருமவளே, காலை லைட்டா தான் எடுத்து வச்சேன், அது போய் மேல டொப்புன்னு இடிச்சிருச்சு. சரி மருமவளே, அது போட்டோம், நீ போயிட்டு வா போ.
சரிங்க அத்தை சரி, உங்களோட வலது காலையும் நான் சரி பண்ணி விட்டுறேன். அத்தை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கையில ஆரம்பிக்கிட்டீங்களா?
சரி மருமவளே.
எங்க வந்துட்டீங்களா? நான் உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன், நல்ல வேலை.
என்னம்மா என்னாச்சு, ஒரு மாதிரியா உட்கார்ந்து இருக்கிறீங்க?
ஐயோ என்கிட்ட என்னத்த சொல்ல.
எங்க நான் சொல்றேங்க, உங்க அம்மாவுக்கு கை காலும் வரவே இல்லையா, ஒரு மாதிரி இழுத்துட்டு போதான், அதான் அவங்க சோகமா இருக்காங்க.
என்னம்மா நீ உட்காந்துட்டு இருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது. நான் போய் ஆட்டோ பிடிக்கிட்ட ஆட்டோ.
வேண்டாம் மக்களே வேண்டாம், மருமவ ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாளாம், அவ ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடுமா. இந்த ஊசி போடாம மருந்து எதுவும் தேய்க்காம சரியாகிற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ண போறா. ட்ரீட்மெண்ட்
எம்மா அவ என்ன டாக்டருக்கா படிச்சிருக்கா? அவ சொல்றது நீ கேட்டுன்னு இருக்க.
மக்களே உனக்கு ஒன்றும் தெரியாது விடு, அவ தான் சரி பண்றேன்னு சொல்றாள். என்னால ஊசி மாத்திரையெல்லாம் போட்டுக்கணும்லாம் உட்கார முடியாது. நம்ம இருக்கிற வயசுல எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. அவ எதுவும் இல்லாம சரி பண்றேன்னு சொல்றாள், நீ போ, அவ எனக்கு சரி பண்ணிடுவா. அவ என்கிட்ட ஆசீர்வாதம் வேற வாங்கியிருக்கா.
சரிம்மா, அப்புறம் உன் விருப்பம் பாத்துக்க.
மருமவளே நீ ஆரம்பிமா உன் ட்ரீட்மெண்ட்.
சரிங்க அத்தை, ஓடி பண்ண மாமா பட்டி இப்ப கொஞ்ச நேரம் நினைச்சுக்கோங்க.
இவையே இந்த நேரத்துல அந்த மனுஷனை பத்தி நினைச்சுக்க சொல்றா.
ஏங்க பாத்துட்டு உட்காந்துருக்கீங்க, அப்படியே நீங்க இடது கையை கையை பிடிச்சிக்கோங்க, நான் வலது கையை கையை பிடிச்சிக்கிறேன். கடவுளையே எப்படியாச்சும் காப்பாத்து, இந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆயிடணும்.
மருமவ ட்ரீட்மெண்ட் பண்ண போறா பண்ண போறா. அப்பா அப்பா கை கால் பிடிச்சி விடுனா பிடிக்க மாட்டா. இப்ப இதே சாக்குல இவ கையை காலை தான் பிடிச்சி விடுவான்னு நினைக்கிறேன். பிடிக்கிட்டு பிடிக்கிட்டு.
இந்த இடத்த வலிக்குதா உங்களுக்கு?
ஆமா மருமகளே ஆமா, உன் கையை பட்ட உடனே வலியெல்லாம் பஞ்சு பஞ்சா போயிடும் போல. பண்ணு பண்ணு. ஆ எப்ப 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 மருமகளே எனக்கு விட்டுரு, எனக்கு ஒண்ணு இல்ல.
சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல. இப்ப பாருங்க, பஞ்சு பஞ்சா பறந்துற போது பாருங்க.
மருமகளே விட்டுரு மருமகளே, எனக்கு ஒண்ணு இல்ல, விட்டுரு விட்டுரு.
எங்க நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க, உங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, விட்டுறாதீங்க.
மருமகளே மருமகளே விட்டு விட்டு விட்டு, எனக்கு ஒண்ணும் இல்ல, விட்டு மருமகளே விட்டு.
அத்தை ஒரு பக்கம் தான் இழுத்துருக்கேன், இருங்க இன்னும் ரெண்டு மூணு பக்கம் இழுக்கணும். அப்பதான் நல்லா வலிய ஃபிளெக்சிபிள் மாதிரி கை காலெல்லாம்.
மருமகளே என்ன தயவு செஞ்சு விட்டுரு மருமகளே, ஒண்ணும் இல்ல, என்ன விட்டுரு மருமகளே, என்னால முடியல.
இருங்க அத்தை, இப்பதான் கையை முடிச்சிருக்கேன். இன்னும் காலை வச்சு ரெண்டு கிறங்க அடிச்சாதான் அங்க சரியாகுமே.
ஐயோ ஆளை விடுமா தாயே.
அத்தே நீங்க எங்க போனாலும் உங்க காலை சரியாக்காம நான் விட மாட்டேன். அத்தே நில்லுங்க.